ஒருத்தர் ஜாதகத்துல குருவோடு ராகு இல்லது குருவோடு கேது சேரும்போது அவர்களுடைய அந்த வாழ்க்கை சூழல் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதே போல குருங்கிறது பெரும் பணத்தையும் குறிக்கும். பெரும் பணத்தை குறிக்கக்கூடிய குரு அப்படிங்கிற கிரகத்தோடு ராகுவோ கேதுவோ சேரும்போது இவருடைய உயரத்தை விட அதிகமா கடன் வாங்கிடுவாங்க. சில நேரங்கள்ல கடன் வாங்கக்கூடிய சூழலை வந்து அந்த கர்மா ஏற்படுத்தும். அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். நிர்பந்தத்தை ஏற்படுத்தும். வாங்கிடலாம் அப்படின்னு, இல்ல கொடுக்க தயாரா இருப்பாங்க. அப்ப கொடுக்க தயாரா இருக்கும் வாங்கிடலாமே அப்படின்னு வாங்கிட்டு அதுக்கப்புறம் சிரமப்படக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சிரமத்தை கொடுத்து, மன அழுத்தத்தை கொடுத்து, மனவேதனை கொடுத்து பணம் உங்களை கட்டி வைத்து சோதிக்கும். வணக்கம். குரு ராகு மற்றும் குரு கேது சேர்க்கை. ஒருத்தர் ஜாதகத்துல குருவோடு ராகு இல்லது குருவோடு கேது சேரும்போது அவர்களுடைய அந்த வாழ்க்கை சூழல் எப்படி இருக்கும் அப்படின்னா, குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்க தன்னுடைய குழந்தைகள் பத்தி தொடர்ந்து அவங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கர்மாவே அந்த குழந்தைகளோட தான் இருக்கும். குழந்தைகளை பத்தி திங்க் பண்ணிட்டே இருக்கிறது. ஒரு சராசரி பேரண்ட்டை விட, ஒரு நார்மல் பேரண்ட்டை விட இவங்க குழந்தைகள் மீது மிக அதிக கவனம் செலுத்துவாங்க. அவங்களை நல்லபடியாக கொண்டு வந்துடணுங்கிற அந்த எண்ணம் அதிகமா இருக்கும். அவங்களுக்காக தொடர்ந்து ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா சமயங்கள்ல அந்த குழந்தைகளாலதான் அவங்க மனவேதனை அடைவாங்க. அந்த குரு ராகு இல்ல குரு கேது சேர்க்கை வந்து குழந்தைகளால் மனவேதனை இல்ல குழந்தைகளை நினைச்சு யோசிச்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தும். அதே போல குருங்கிறது பெரும் பணத்தையும் குறிக்கும். பெரும் பணத்தை குறிக்கக்கூடிய குரு அப்படிங்கிற கிரகத்தோடு ராகுவோ கேதுவோ சேரும்போது இவருடைய உயரத்தை விட அதிகமா கடன் வாங்கிடுவாங்க. சில நேரங்கள்ல இல்ல பணத்துக்காக ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இல்ல நிறைய உழைப்பாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனா அந்த சம்பாதிக்கிற பணம் எங்க போகுதுன்னு தெரியாது. இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் கொடுத்துட்டு இருப்பாங்க. யாருக்காகவும் உழைச்சிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சூழல் ஏற்படுமே தவிர அந்த பணத்தால் இவங்க அனுபவிக்கிறதுன்றது பாத்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. ஒரு பெரும் பணக்காரர் நிறைய சம்பாதிக்கிறாரு. ஆனா தன் குடும்பத்துக்காகவே அதை கொடுத்துக்கிட்டு யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவர் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு இவர் தனக்குன்னு செஞ்சுக்கிட்ட விஷயங்கள் ரொம்ப சொற்பம் தான். அப்போ யாருக்காகவோ இவர் தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்காரு, அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காரு, திருப்பி உழைக்கிறாரு. அந்த பணம் வந்து அடுத்த நபர்களுக்கு போய்கிட்டே இருக்கு. அப்ப இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நிர்பந்தமும் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷரும் எப்பவுமே இருக்கும். அப்ப இந்த ப்ரெஷர்ல இருந்து வெளிவந்து இவங்க பணம் சேர்க்கணும், இல்ல இவங்க குழந்தைகள் வந்து நல்லபடியா கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு பரிகாரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சித்தர்களோட வழிபாடு, ராகவேந்திரரோ காஞ்சி மகா பெரியவரோ கணக்கம்பட்டி சித்தரோ, இப்படி அவங்களுக்கு இயல்பாவே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சித்தர் வழிபாட்டுல அவங்க இருப்பாங்க. நான் பாம்பன் சுவாமிகளை போய் பார்த்தேன், கணக்கம்பட்டி சித்தரை பார்த்தேன், சாய்பாபா அவர்களை வந்து வணங்குறேன், இப்படி தொடர்ந்து ஏதாவது ஒரு சித்தர் கோயிலுக்கு போயிட்டே இருப்பாங்க, ஜீவசமாதிகளுக்கு போவாங்க. அதுதான் அவங்களுக்கு தீர்வே கூட. அப்போ சித்தர் வழிபாடு பண்ண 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 இந்த கர்மா, இது வந்து ஒரு கர்மா தான். குரு ராகு சேர்க்கை இல்ல குரு கேது சேர்க்கை, இது செய்ய செய்ய என்ன ஆகும்னா அந்த ஜீவசமாதிகளுக்கு போக போய் உங்க கர்மா வந்து நிவர்த்தி ஆகும். நிவர்த்தியாக நிவர்த்தியாக இந்த பக்கம் இவங்களுடைய அந்த ப்ரெஷர், அந்த அழுத்தம் குழந்தைகளாக ஏற்படுறது இல்லை பண பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகி ஒரு ஸ்மூத்தான ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து அவங்க அமையும். அப்ப இந்த வியாழக்கிழமைகள்ல அந்த சித்தர் வழிபாடு பண்றது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். பெரும்பாலும் என்ன பண்றாங்கன்னா, இந்த சித்தர் வழிபாடுல இருக்கும்போது குடும்ப வாழ்க்கையிலிருந்து விலகி முழுவதுமாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டுருவாங்க. அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு டேஞ்சரான விஷயம். ரொம்ப கடவுள் கடவுள்னு போய் அவங்க வணங்கி இல்ல சித்தர்களோட ரொம்ப ஐக்கியமாகி நமக்கு குடும்ப வாழ்க்கையே தேவையில்லை, இந்த மாதிரி ஆன்மீக நாட்டத்திலே நம்ம இருந்துடலான்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். உங்கள் சித்தர் வழிபாடும் ஆன்மீக நாட்டமும் உங்கள் வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற பட்சத்துல அதை வந்து ஒரு அளவோடு வச்சுக்கணும். அதே போல பண விஷயத்துல இந்த சேர்க்கை உள்ளவர்கள் ஒருபோதும் கடன் வாங்கவே கூடாது. ஏன்னா கடன் வாங்கக்கூடிய சூழலை வந்து அந்த கர்மா ஏற்படுத்தும். அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். நிர்பந்தத்தை ஏற்படுத்தும். வாங்கிடலாம் அப்படின்னு, இல்ல கொடுக்க தயாரா இருப்பாங்க. அப்ப கொடுக்க தயாரா இருக்கும் வாங்கிடலாமே அப்படின்னு வாங்கிட்டு அதுக்கப்புறம் சிரமப்படக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சிரமத்தை கொடுத்து, மன அழுத்தத்தை கொடுத்து, மனவேதனை கொடுத்து பணம் உங்களை கட்டி வைத்து சோதிக்கும். சோ ரொம்ப கவனமா இருங்க. குரு ராகு குரு கேது சேர்க்கை உள்ளவர்கள் ஒருபோதும் கடன் வாங்கக்கூடாது. தன்னிடம் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கணும். அப்போ நாங்களாம் நிறைய பணம் சம்பாதிக்க கூடாது, கண்டிப்பா நீங்க சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி குரு வழிபாடு செஞ்சு அந்த ஜீவசமாதிகளுக்கு போக போக நீங்க நல்லாவே தொழில் செய்து வெற்றி பெறலாம், பணம் சம்பாதிக்கலாம், பணம் சேமிக்கலாம், செல்வந்தராக வாழலாம். ஆனால் ஒருபோதும் கடன் வாங்கவே கூடாது. குழந்தைகள் விஷயத்திலையும் நம்ம ரொம்ப அளவா வந்து அவங்கள வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்து உங்களுடைய கவனிப்பும் குறையாதபடி பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஒரு பேலன்ஸான லைஃப் வாழும்போது இந்த குரு ராகு குரு கேது சேர்க்கை உள்ளவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். சரி, இப்போ வந்து குழந்தைகள் இல்ல சார், என் குழந்தைகளுக்கு நான் நல்லபடியா பண்ணிட்டு இருக்கேன், ஆனாலும் இந்த சிரமத்தில் இருக்கேன் அப்படின்றப்போ வறுமையில் இருக்கக்கூடிய குழந்தைகள், உங்க வீட்டுல வேலை செய்யறவங்க இல்ல ஏதோ உங்களுக்கு தெரிந்து வறுமையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த பண உதவி இல்ல கல்வி உதவி இல்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு முடிந்த உதவியை நீங்க செய்ய செய்ய அந்த குழந்தைகளோட மனசை நீங்க வந்து குளிர்விக்க குளிர்விக்க வெற்றி கிடைக்கும். ஏன்னா குரு தான் வந்து குழந்தை, குரு தான் கரு, கரு தான் குழந்தை. அப்படிங்கிறப்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவருடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய ஏதாவது ஒரு உதவி உங்களால் முடிந்த உங்களுடைய பொருளாதார வசதிக்கு ஏற்ப முடிந்த உதவிகளை செய்யும் போது இந்த கர்மா நிவர்த்தி ஆகும். அதே போல இந்த சன்னியாசிகள் இருக்காங்க இல்லையா, நிறைய கோயில்களில் போனீங்கன்னா சன்னியாசிகளா எல்லா இல்லற வாழ்க்கையும் திறந்து ஒரு ஆன்மீக நாட்டத்துல பித்து பிடித்து சுத்திட்டு இருப்பாங்க. அவர்கள்லாம் இயல்பாவே இவங்க கண்ணில் படுவாங்க. இப்போ திருவண்ணாமலை மாதிரியான ஸ்தலங்களுக்கு போகும்போது அங்க நிறைய சித்தர்களை நீங்க பார்க்க முடியும். அவர்களுக்கு ஒரு உணவு வாங்கி கொடுக்கறது, இல்லை அவர்களுக்கு துணிமணி வாங்கி தர்றது, இந்த மாதிரி அவர்களுக்கு தேவையான உதவியை செய்யறது. இதே மாதிரி ஒரு குரு ராகு சேர்க்கை இருந்துச்சு. அப்போ ரொம்ப பண கஷ்டத்துல வந்து தவிச்சிட்டு இருந்தாரு. அவருக்கு திருமணம் ஆகல. இந்த திருமணத்தையும் தள்ளிப்படக்கூடிய அமைப்பு இந்த குரு ராகு சேர்க்கைக்கு உண்டு. ஏன்னா குரு தான் கரு, கரு தான் குழந்தை. அங்க ராகு சேரும் போது என்ன ஆகும், குழந்தை பிறப்பு தள்ளி போட்டுரும். அபார்ஷன் நடக்கக்கூடிய அமைப்புலாம் இந்த குரு ராகு சேர்க்கைக்கு குரு கேது சேர்க்கைக்கு உண்டு. அப்ப குழந்தை தள்ளி பிறப்பு தள்ளி போடுறது அப்படின்றப்போ அவருக்கு திருமணமே தள்ளி போயிடுது. அப்ப நான் வந்து சார் உங்க குழந்தைங்க நினைச்சு கவலைப்படுறீங்களான்னு எப்படி கேட்க முடியும்? அந்த ஜாதகத்தை பார்த்தவொடனே அவருக்கு திருமணம் ஆகல அப்படிங்கிறது பரிபூர்ணமா தெரியும் இல்லையா பிரசனத்துல. அப்போ அவருக்கு குழந்தைகள் இல்ல, குடும்ப வாழ்க்கை இல்ல, அவரே ஒரு சாமியார் மாதிரி தான் இருக்காரு, ஆனா கடன் மட்டும் இருக்காரு.
அப்போ அவருக்கு தீர்வா நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒரு ஜீவ சமாதிக்கு போங்க, அந்த சித்தர் பீடத்துல சன்னியாசி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் இயல்பா நிறைய சித்தர் பீடங்களுக்கு போனேன் சார், அங்க யாராவது கண்ணில் பட்டாங்கன்னா என்னால் முடிந்த உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அவர் வந்து ஒரு மார்கழி மாதத்துல ஒரு குளிர் காலத்துல அவர் தீர்வு நோக்கி பயணிச்சாரு. அப்ப அங்க குளிர்ல வந்து ரொம்ப நடுங்கிட்டு இருக்காங்க அவர் போற டயத்துல. அப்ப என்ன பண்றாரு, மறுநாள், ஏன்னா அன்றைய பொழுதுல அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, மறுநாள் காலையில அந்த ஊருக்குள்ள போய் நிறைய பிளாங்கெட்ஸ், அதாவது வந்து கம்பளி போர்வைகள் வாங்கி மறுநாள் இரவு ஒரு 6 மணிக்கு முன்பாகவே 5-6 மணி சாயந்தரத்திலே அங்கே யாரெல்லாம் தொடர்ந்து அந்த சித்தர் பீடத்தை சுற்றி வெளியில் தங்கியிருக்காங்களோ பிளாட்ஃபாரத்தில் அவங்க எல்லாருக்கும் கருப்பு கம்பளி கொடுக்குறார். கொடுத்து அவங்க அதை போர்த்திக்கிட்டு அந்த குளிர் காயறதை வந்து அவர் பார்க்குறார். அது ரொம்ப சந்தோஷப்படுறார். அப்போ என்கிட்ட சொன்னார் ஃபோன் பண்ணி, இதனால என் கடன் அடையுதோ இல்லையோ, என் கண் முன்னாடி நேற்று குளிரில் வாடினவங்க இன்னைக்கு இந்த போர்வையால் அவங்க ரொம்ப சௌகரியமாக இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்ய சொன்னதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாரு. அதன் பலனாகவே அடுத்த சில மாதங்கள்ல அவருடைய கடன் தீர்வதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டு அவர் பெரும்பான்மையான கடன் அடைச்சு அடுத்தடுத்த வருடங்கள்ல முழுவதுமாக அந்த கடன்ல இருந்து வெளியே வந்து இப்ப தொடர்ந்து அந்த மாதிரி நிறைய ஹெல்ப் வந்து ஏழை குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி முதியவர்களுக்கும் சித்தர்களுக்கும் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்தடுத்த முன்னேற்றங்களை தொடர்ந்து அடைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப இந்த குரு ராகு குருக்கு சேர்க்கை உள்ள ஜாதகர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் போது அதுவே ஒரு பரிகாரங்களா செயல்பட்டு உங்களுக்கு வெற்றியை கொடுத்துரும். நன்றி.